என்னோட கருத்து சுதந்திரம்ங்கிற ஒரு கான்செப்டில் நான் ஒரு நார்மலாக பேசியிருந்தேன். பட் ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சுவலாக என்னன்னா, ஒரு ஈவினிங் டைமில் இருக்கும்போது கரெக்டாக வந்து உள்ளே என்ட்ரி ஆகி அப்படியே விசாரணை அப்படி கூட்டு போய் நம்மளை வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க.
என் அப்பாவை பொறுத்த வரைக்கும் இந்த இட்லி கடை தான் அவர் வாழ்க்கை, அவர் வாழ்க்கையே இந்த இட்லி கடை தான். ஒரு வம்சத்தோட கதையே இந்த கடையில் இருக்கு.
அந்த வீடியோ நான் பார்க்கும்போது எனக்கு தவறாக தெரியல. நான் என்ன நினச்சேன்னா, ஓகே நம்ம நார்மல் ஒரு கருத்து சுதந்திரத்தில் பேசுகிறங்கிற மாதிரி என்னோட ஃப்ளோவில் நான் பேசிட்டேன். பட் ஆனால் என்னன்னா, according to the law, according to police, அவங்கள பொறுத்த வரைக்கும் அவதூறுதல் பரப்புதல். ஸோ மொதல் 3 பேரில் அரெஸ்ட் பண்ணதில் நானும் ஒரு ஆள்.
அதுக்கு கண்டிப்பாக இவ்வளோ பெரிய சம்பவத்துக்கு நம்ம பதில் கூறணும் அப்படி பேசணும்னு சொல்லி பேசி ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்க. அப்புறம் இரண்டாம் நிலை தலைவர்களாக இருக்கட்டும், தளபதி விஜய் அவர்களாக இருக்கட்டும், எதுவுமே பேசாமல் வாய் மூடி இருக்கிறதுக்கான காரணம் எப்படி பார்க்குறீங்க?
இது தமிழக வெற்றிக்கழக தொண்டனாக தான் ஒரு பதிவு பண்ண. இப்போ என்ன சொல்றது, அவருக்கு சப்போர்ட்டாக இது பேச ஆரம்பிச்சது தான். ஆனால் ஒரு காமன் மேனாக தான் பேசினேன், ஒரு நடுநிலையாக பேசுனது தான். பட் ஆனால் அக்கார்டிங் டு அது படி அது தவறுதல் அமைஞ்சிருச்சு.
இப்போ நீங்கள் ஜெயிலுக்கு போயிருக்கீங்க, வெளியே எடுக்கிறதுக்கான வசதிகள் எல்லாத்தையுமே தமிழக வெற்றி கழகம் சார்பாக பண்ணியிருந்தாங்களா? இப்போ வீட்டில் என்ன சொல்கிறாங்க? ஏன்னா வீட்டில் யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க கண்டிப்பாக.
என்னாலையும் ஏற்றுக்க முடியல, ஏன்னா வீட்டில் ஃபேமிலியாலையும் யாரையும் ஏற்றுக்க முடியல. ஏன்னா ரொம்ப எல்லாருக்குமே ஒரு ஒரு கசப்பானது. ஏன்னா இல்லை ஒரு உண்மையில அது ஒரு 8 நாள், 8 நாளுமே பார்த்தீங்கன்னா உண்மையில அது ஒரு நரகம் தான். ஆக்சுவலாக ஜெயிலுங்கிறது வந்து நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது, உண்மையிலே ஒரு நரகம் தான். ஏன்னா வீட்டு கம்யூனிகேஷன் கூட பண்ண முடியாது, ஓகேவா? ஸோ வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் தான் வந்து பார்க்கவே முடியும். ஸோ வக்கீல் ஒரு நாள் வந்து சனிக்கிழமை பார்க்கலாமான்னு போட்டு, ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா லிமிட்டே கம்மி தான். ஸோ நம்ம அக்சஸ் பண்ண முடியாது, ஓகேவா?
இங்கே ஏதாவது நடந்தால் கூட ஒன்றும் தெரியாது
உண்மையிலே. இப்போ நான் வந்து ஒன் டைம் நான் ஜெயிலுக்கு போயாச்சு. இப்போ என் மேலே ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிடுச்சு, ஓகேவா? நான் இன்னும் என்ன, இப்போ எம்என்சி கம்பெனிக்குள்ள போக முடியுமா? போக முடியாது. வந்து என்ஐடியில் படிச்சுட்டு இப்படி ஐஐஎம்ல படிச்சவர் இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு அப்படின்னு இல்லை. ஆக்சுவலாக சொல்கிறேன்ல, நம்ம படிப்பு அது நம்ம ஆக்சுவலாக இது லா, நம்ம எல்லாருமே நம்ம லா தெரிஞ்சிருக்குமா? லா தெரிஞ்சிருக்காது. எல்லாமே ஃபினான்ஸில் ஸ்ட்ராங்காக இருப்போமா? இருக்க மாட்டோம்.
ஓ, இதுக்கு தான் லா படிங்க அப்படின்னு சொல்கிறது காரணம்.
ஆமாம், ஆக்சுவலாக உண்மையில பேசிக் லா.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
பிரதர், இந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக சமூக வலைத்தளங்களில் வீடியோ விட்டவங்க, அதை பற்றி எதிர்கருத்து பேசினவங்க எல்லாருமே கைது செஞ்சுருந்தாங்க. உங்களையும் கைது செஞ்சுருந்தாங்க. இப்போ தான் வெளியே வந்திருக்கிறீங்க. இந்த மாதிரி உள்ள சம்பவங்கள் வீடியோ விட்டதுக்கு அதை என்ன நினைக்கிங்க பேசிக்காக?
பொதுவாக அன்னைக்கு அந்த சம்பவம் நடந்த நிகழ்வில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கொஞ்சம் எமோஷனலாக வீடியோ போட்டாங்க நிறைய பேர். ஸோ அதில் நானும் ஒரு ஆள் தான். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து போட்ட உடனே கொஞ்சம் வைரலாக என்ன ரீசன் சம்திங் ஏதோ ரீசன் எங்களை என்ன பண்ணாங்கன்னா, கரெக்டாக திங்கக்கிழமை நைட்டே வந்து சைபர் கிரைம் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க வீட்டிலே வந்து.
கைது பண்ணிட்டாங்க. உடனே எப்படி தெரிய வந்தது? நீங்கள் அந்த
இல்லை, எங்களுக்கு எதுவுமே தெரியாது. நான் ஆக்சுவலாக வந்து நான் என்னோட வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா ரொம்ப நான் வந்து பேட் வேர்ட்ஸ்லாம் எதுவும் யூஸ் பண்ணலை. நான் நார்மலாக தான் பேசியிருந்தேன். ஆக்சுவலாக நான் வந்து என்னோட கருத்து சுதந்திரம்ங்கிற ஒரு கான்செப்டில் நான் ஒரு நார்மலாக பேசியிருந்தேன். பட் ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சுவலாக என்னென்னா ஒரு ஈவினிங் டைமில் இருக்கும்போது கரெக்டாக வந்து உள்ளே என்ட்ரி ஆகி அப்படியே விசாரணை அப்படி கூட்டு போய் நம்மளை வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. பட் அதான் என்னதான் நான் சொல்கிறது,
கேள்விகளில் விசாரணைகள்லாம் ஓகே தானே இருந்துச்சா?
இல்லை, காவல்துறை பக்கம் வந்து எந்த வித குறையும் சொல்ல முடியாது.
சாட்டிஸ்ஃபைடா?
ஏன்னா அவங்களோட வேலைகளை அவங்க கடமைகள் கரெக்டாக செஞ்சாங்க. ஆனால் என்னன்னா இதான் நான் சொன்ன மாதிரி, இது எப்படின்னா இப்போ நம்ம ஒரு ஹைவேல வந்து 120 கிலோமீட்டர் தான் ஸ்பீடு லிமிட்டுங்கும் போது நீங்கள் 200 போனாலும் தப்பு தான், 121 போனாலும் தப்பு தான். ஸோ அதே மாதிரி தான் நான் என்ன நினச்சேன், என்னோட அந்த வீடியோ நான் பார்க்கும்போது எனக்கு தவறாக தெரியல. நான் என்ன நினச்சேன்னா ஓகே நம்ம நார்மல் ஒரு கருத்து சுதந்திரத்தில் பேசுகிறேங்கிற மாதிரி என்னோட ஃப்ளோவில் நான் பேசிட்டேன். பட் ஆனால் என்னன்னா according to the law, according to police, அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் வந்து என்னன்னா என்ன சொல்கிறது, அவதூறுதல் பரப்புதல். ஸோ அந்த கேஸ் அடிப்படையில் வந்து எங்களை அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ மொதல் 3 பேரில் அரெஸ்ட் பண்ணதில் நானும் ஒரு ஆள். உண்மையில் அது வந்து ஒரு எதிர்பார்க்காத ஒரு கடினமான ஒரு அந்த நாள், அப்படி ஒரு கருப்பு தினம் தான் எனக்கு அன்றைக்கி. எனக்கு
இப்போ இந்த விஷயத்தை நீங்கள் பதிவு பண்ணுறீங்க அப்படிங்கிறத ஒரு பொதுமக்களாவோ இல்லை சாதாரண மனிதனாவோ இல்லை தமிழக வெற்றி கழக தொண்டராகவோ பதிவு பண்ணீங்களா, இல்லை எப்படி பதிவு பண்ணீங்க?
இல்லை, நான் வந்து தமிழக வெற்றிக்கழக தொண்டனாக தான் ஒரு பதிவு பண்ணேன். இப்போ எல்லாருமே ஒன்றும் இல்லை. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இதை நான் எல்லாருமே இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து நம்ம கல்லூரி படிக்கும் காலங்களே வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு நடிகர் பிடிக்கும், ஒரு எதிர்த்தரப்புக்கு ஒரு நடிகர் பிடிக்கும். ரெண்டு பேருமே சேர்ந்து எப்பவுமே என்ன வேணா வச்சுக்கோங்களேன், எல்லாமே ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்போம். பட் இருந்தாலுமே வந்து அந்த நடிகர் பற்றி பார்த்தீங்கன்னா நான் ஒரு பக்கம் போவேன், இன்னொரு ஒரு குரூப் ஒரு பக்கம் போவோம், நம்ம வாதம் பண்ணிட்டு இருப்போம். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இவர் தளபதி அவர்கள், விஜய் அவர்கள் எனக்கு பிடித்த காரணமாக நான் அவருக்கு பக்கம் நின்று நான் அதோட என்ன சொல்கிறது, அவருக்கு சப்போர்ட்டாக இதை பேச ஆரம்பிச்சது தான். ஸோ ஆனால் ஒரு காமன் மேனாக தான் பேசினேன், ஒரு நடுநிலையாக பேசினது தான். பட் ஆனால் அக்கார்டிங் டு அது படி அது வந்து எனக்கு என்ன சொல்கிறதுனா அது வந்து தவறுதலாக அமைஞ்சிருச்சு. அந்த ஒன்று சில நம்ம அதான் சொல்கிறல, அந்த நம்ம ஒரு வேகத்தில் பேசும்போதோ ஏதோ சம்திங் நம்ம வந்து எப்பவுமே நம்ம பெர்ஃபெக்டாக யாருமே இருக்க முடியாது. அதுதான் ஆக்சுவலாக ஹியூமன் நேச்சர் வந்து நம்ம எல்லா விதத்துலையுமே நம்ம என்னதான் படிச்சிருந்தாலும் சரி, என்னதான் இருந்தாலும் சரி, ஒரு ஃப்ளோவில் இருக்கும்போது நம்ம என்ன அதை ரீஎடிட் பண்ணாலும் சரி, அதை நம்ம என்ன பண்ணுறதுன்னா நம்ம ஆல்வேஸ் எனி டைம் நம்ம பெர்ஃபெக்டாக இருக்க முடியாது. சம்டைம் நமக்கு தெரியாம, ஆமாம், நமக்கு தெரியாமல் ஹியூமன் எரர் வர்றது தான். அதே மாதிரி தான் இதை எனக்கு சொல்ல போனால் இது கிட்டத்தட்ட எனக்கு நடந்ததில் இது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி தான். நான் எதிர்பாராத ஒரு சூழ்நிலை மாட்டி ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆகிவிட்டது.
ஓகே, இப்போ நீங்கள் ஜெயிலுக்கு போயிருக்கீங்க. வெளியே எடுக்கிறதுக்கான வசதிகள் எல்லாத்தையுமே தமிழக வெற்றி கழகம் சார்பாக பண்ணியிருந்தாங்களா?
இல்லை, ஆமாம், அந்த விஷயத்தில் உண்மையிலே வந்து நாங்கள் போனோம்னா என்ன சொல்கிறது, நாங்கள் அன்றைக்கி போன அன்றைக்கே நைட்டே வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழக சார்பில் வந்து நிறையா லாயர்ஸ்லாம் வந்து ரொம்ப ட்ரை பண்ணாங்க. அன்றைக்கி ஆக்சுவலாக இமிடியேட் பெயிலுக்கே ட்ரை பண்ணாங்க. பட் ஆனால் நடக்கலை. பட் ஆனால் என்ன சொல்கிறது, அவங்க அதுக்கு தொடர்ந்து விடுமுறையாக வந்ததுனால கால சூழ்நிலையும் ஒத்து வரல. ஒரு 7-8 நாள் உள்ளே இருக்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. பட் ஆனால் அவங்க ஸ்பாட்டில், அதாவது ரொம்ப ரெகுலராக ஃபாலோ பண்ணி உடனே பெயில் எடுக்கிறதுக்காக எல்லா முயற்சியும் பண்ணாங்க. அதேபடியே வந்து திங்கக்கிழமை பெயில் ஓகே ஆகி செவ்வாய்க்கிழமை ஆக்சுவலாக நாங்கள் வெளியே வந்துட்டோம். 3 பேரில் 2 பேர் வெளியே வந்தோம்.
இப்போ வீட்டில் என்ன சொல்கிறாங்க? ஏன்னா வீட்டில் யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க கண்டிப்பாக
இல்லை, கண்டிப்பாக இது வந்து யாராலையுமே ஏற்றுக்க முடியாத ஒன்று தான். ஏன்னா இப்போ நம்மளாம் ஆக்சுவலாக ஒரு நார்மல் லைஃப் வாழ்கிறோம் ஆக்சுவலாக.
பீப்புள் அப்படிங்கிறப்ப, அது நம்ம ஊர் சைடு தூத்துக்குடிங்கிறப்ப.
ஆமாம், நம்ம நார்மல், நம்ம ஒரு சேலரி எம்ப்ளாயி. ஆமாம். ஸோ என்னன்னா நமக்கு எல்லாரோட வாழ்க்கையில் ஒரு லட்சியமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன காரணத்தை கொண்டும் ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுங்கிறத நமக்கு எப்பவுமே இருக்கும். நம்ம எது வேணாலும் சரி, என்ன பிரச்சனையும் ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுங்கிறத நம்மளாம் ஒரு என்ன சொல்கிறது மிடில் கிளாஸ் ஃபேமிலி. ஸோ எப்பவுமே நம்ம அந்த இதில் ரொம்ப கன்சர்னாக இருப்போம். இது யாராலையும் ஏற்றுக்க முடியல. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா என்னாலையும் ஏற்றுக்க முடியல, ஏன்னா வீட்டில் ஃபேமிலியாலையும் யாரையும் ஏற்றுக்க முடியல. ஏன்னா ரொம்ப எல்லாருக்குமே ஒரு ஒரு கசப்பான, ஏன்னா அடுத்தது நம்ம என்ன பண்ணுவோம். ஏன்னா இப்போ என்னன்னா பொதுவாக வீட்டில் வந்து பல விஷயங்களை பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ காவல்துறைனாவே உள்ள அடிப்பாங்களோ, அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு பல விதமான மனவேதனைகள். ஏன்னா இரு இரு நமக்குமே அரஸ்டாக இருக்க சொல்ல நைட்டெல்லாம் வந்து தூக்கம் வராது, ஜெயிலுக்குள்ளே தூக்கமே இருக்காது. ஐயோ ஒரு பயம் இருக்கும் நமக்கு. அது என்ன சொல்கிறது, ஒரு நமக்கு தெரியாத ஒரு பயம் இருக்கும். ஆனால் அந்த இடத்துல எங்களை ப்ராப்பராக ட்ரீட் பண்ணாங்க. போலீஸாக இருந்தாலும் சரி, மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்தாலும் சரி, எங்களுக்கான ஒரு மரியாதையை கரெக்டாக கொடுத்தாங்க. அந்த இடத்துல எந்த வித தவறுகளும் நடக்கவில்லை.
ஓகே, இப்போ போயிருக்கீங்க ஜெயிலுக்கு போனால் எத்தனை நாள் ஜெயிலில் இருந்த மாதிரி இருந்தது?
இல்லை, ஒரு உண்மையில் அது ஒரு 8 நாள், 8 நாளுமே பார்த்தீங்கன்னா உண்மையில் அது ஒரு நரகம் தான். ஆக்சுவலாக ஜெயிலுங்கிறது வந்து நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது, உண்மையிலே ஒரு நரகம் தான். ஏன்னா எல்லாமே ஆக்சுவலாக நம்மளோட டே டு டே ரொட்டீன் ஒர்க்கே வந்து இப்போ என்ன சொல்கிறது, இப்போ நான் இன்றைக்கி 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி 8ஆம் தேதி அந்த ரேஞ்ச் ஆயிடுச்சு. எனக்கு நான் வீட்டு வாடகை கொடுக்கணும், என்னோட இஎம்ஐ பே பண்ணணும், பேங்க் அக்கௌண்ட் இங்கே, நமக்கு வீட்டு கம்யூனிகேஷன் கூட பண்ண முடியாது, வீட்டு கம்யூனிகேஷன் கூட பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் தான் வந்து பார்க்கவே முடியும். ஸோ வக்கீல் ஒரு நாள் வந்து சனிக்கிழமை பார்க்கலாமான்னு போட்டு, ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா லிமிட்டே கம்மி தான். ஸோ நம்ம அக்சஸ் பண்ண முடியாது. ஓகேவா?
இங்கே ஏதாவது நடந்தால் கூட ஒன்றும் தெரியாது.
உண்மையிலே அதாவது இப்போ திங்கள் அந்த 1ஆம் தேதி 2ஆம் தேதி லீவுனா அடுத்து நம்ம 3ஆம் தேதி தான் வீட்டிலேருந்தே வர முடியும். அந்த டேட்டில் யாருமே அலோடே கிடையாது. ஸோ நம்ம எதுவும் சொல்லணும்னு நினச்ச விஷயம் கூட சொல்ல முடியாது. ஸோ ரொம்ப அதை வந்து என்ன சொல்கிறது, ஜெயிலுங்கிறது வந்து ஒரு நரகம், உண்மையாக நரகம் தான். அது வந்து யாருமே போயிடக்கூடாது. இதுதான் என்னோட ஆக்சுவலாக என்னோட வேண்டுகோளுமே. என்ன இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே நிறைய பேர் சமூக வலைத்தளங்களை வந்து பார்த்தீங்கன்னா பேசும்போது நம்மளை அறியாமலே ஒரு கெட்ட வார்த்தை போடுது. ஸோ அந்த மாதிரிலாம் இன்னும் சில பேர் பண்ணுறது வந்து வேதனைக்குரியான விஷயமா தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் இந்த பதிவு மூலமாகவே நான் பல பேருக்கு சொல்ல வேண்டியது, நம்ம ஒருத்தர் ஒருத்தர் ஒரு பக்கம் நிற்போம், ஒரு ஸ்டான்ஸாவா. நீங்கள் ஒரு பக்கம் சப்போர்ட்டாக நிற்பீங்க, நீங்கள் ஒரு பக்கம் சப்போர்ட் நிற்பீங்க. ஆனால் என்னைக்கு எந்த கருத்து மோதலாக இருந்தாலுமே ஒரு கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. ஏன்னா இப்போ எனக்கு என்னன்னா மாறி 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 பேர்ட் வேர்ட்ஸ் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக ஆஸ் பர் லா படி நீங்கள் என்ன என்னோட பதிவில் நீங்கள் என்ன கெட்ட வார்த்தை போட்டால் கூட நான் உங்கள் மேலே என்ன கேஸ் கொடுக்கலாம். இப்படி மாறி மாறி கொடுத்தா பாதி பேர் ஜெயிலுக்குள்ள இருக்கணும். உண்மையாக சொல்ல போனால் ஆக்சுவலி கருத்து மோதல்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள் அந்த மாதிரி ரொம்ப போய்கிட்டு இருக்குது.
அதுதான் உண்மை.
அதை நான் வந்து இது வந்து எல்லாருக்குமே, எல்லா கட்சிக்காரங்களுக்குமே, இது என்னோட தமிழக வெற்றிக்காரங்க மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே நான் சொல்றது ஒன்று தான். ஏன்னா வந்து எல்லாருக்குமே ஒரு ஃபேமிலி இருக்குது. நம்ம வந்து ஒரு ஆவேசத்தில் ஏதோ ஒன்று பேசிடுவோம் யாருக்கோ, ஆனால் நம்மளோட ஃப்யூச்சர், நம்மளோட ஃபேமிலி, நம்மளோட லைஃப் இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு இப்போ எனக்கு நேர்ந்த மாதிரி ஒரு டக்குன்னு யாருக்கோ ஒரு வாரம் போனால் கூட இது பெரிய ஸ்ட்ரகிள். ஏதோ இப்போ நான் என்னோட லக் அனுபவத்தில் நான் 1 வீக்கில் வந்தேன் நினைக்கிறேன். பட் இது இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா என்ன சொல்கிறது, என்னோட கேரியர் லைஃப் இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பாதிக்கப்படும். உதாரணத்துக்கு ஒன்றும் சொல்ல போனால், இப்போ நான் வந்து ஒன் டைம் நான் ஜெயிலுக்கு போயாச்சு. இப்போ என் மேலே ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிடுச்சு, ஓகேவா? நான் இன்னும் என்ன இப்போ எம்என்சி கம்பெனிக்குள்ள போக முடியுமா? போக முடியாது, ஓகேவா? ஸோ ஓகே, இது என்ன நான் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இது எனக்கு நடந்த ஒரு ஆக்சிடென்ட், இதை நான் அக்செப்ட் பண்ணி இதை நான் கடந்து தான் போகணும். பட் இது என்னன்னா, இன்னுமே இதே மாதிரி பார்க்குறவங்களும் சரி, தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் சரி, மற்ற கட்சி தொண்டர்களும் சரி, நீங்கள் ஒரு கருத்து மோதலை பண்ணும்போது உங்களோட பேட் வேர்ட்ஸ், ஒரு வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்து பேசுங்க. அதை நான் இது என்னோட என்ன சொல்றது, நான் ஒரு பட்ட அனுபவத்தை மற்றவங்களுக்கு இதை வந்து நான் ஷேர் பண்ணணுங்கிறது நான் ரொம்ப இதாக இருக்கிறேன்.
ஒரு துன்புறுத்தல் அந்த மாதிரி எதுவும் இருந்துச்சா?
இல்லை, துன்புறுத்தல் ஆக்சுவலாக இல்லை. ஆக்சுவலாக எனக்கு தெரியல. எனக்கு உண்மையில நான் வந்து ஒவ்வொரு நாளுக்கும் நான் அந்த பயந்துருந்தது வந்து மனசுக்குள்ள பயம், அந்த பயம் யாராக இருந்தாலும், ஆமாம், யாராக இருந்தாலுமே இருக்கும்.
யாருனாலும் இருக்கும்.
நம்ம வந்து தைரியசாலியாக இருக்கலாம், நம்ம என்ன வேணாலும் பேசலாம், நம்ம மனசுக்குள்ளன்னு ஒரு பயம் இருக்கும், பயம் இருக்கும்ல.
ம்.
ஐயோ, அந்த நைட்டு தூங்கி ஏஞ்சி காலையில் எழுந்தாலே ஒரு என்ன சொல்றது, நமக்கு ஒரு, ஏன்னா நம்ம இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து கைதிகளோடு தான் இருக்கும், ஓகேவா? ஸோ நம்ம வந்து ஏன்னா அந்த அதே செல்லுக்குள்ளே வந்து என்ன சொல்கிறது, ஒரு கஞ்சா கேஸில் வந்திருப்பாங்க, ஒரு மர்டர் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. ஸோ எல்லாரும் கூட தான் நம்ம இருக்கிறோம், ஓகேவா? ஸோ அந்த மொமெண்டே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயமாக தான் இருக்கும். அந்த 8 நாள் தாண்டுறதே ஒரு யுகத்தை தாண்டின மாதிரி தான் இருந்துச்சு ஆக்சுவலாக.
ஓ, இப்போ எப்படி இருக்குது? இப்போ நீங்கள் ஒருத்தங்கக்கிட்ட ஒரு அட்வைஸ் பண்ணுறதா இருக்கட்டும் அப்படிங்கிறப்ப உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த மாதிரி சில விஷயங்கள் தலையிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது?
இல்லை, உண்மையில நான் ஒரு பக்கத்தில் எனக்கு இது வந்து ஒரு என்னதான் ஒரு வேதனையான ஒரு இதாக இருந்தாலுமே, ஆனால் நான் உள்ளே போயிட்டு எனக்கு வந்ததுனால நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டணும். ஓகே, இல்லை சொல்கிறேன், இல்லை ஒரு இது அரசியல் என்ன, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் நம்ம அரசியலில் பெருசாக ஈடுபட மாட்டோம். இப்போ இவர் ஆக்சுவலாக ஒருத்தருக்கு நம்ம பிடிக்க போய் தான் நம்ம அவருக்கு அரசியலுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், அவர் பேச்சை கேட்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் தான் வந்து என்ன சொல்கிறது, அவரோட மாநாடு கலந்துக்க ஆரம்பித்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவருக்காக நம்ம ஜெயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. ஆனால் உண்மையில உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், அதாவது என்ன, நான்லாம் உண்மையிலே ஒரு எனக்கு தெரியல, நான் ஒரு இனிமேல் இப்படி தான் பேசணும், பேசக்கூடாது. பொதுவாகவே நமக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வண்டி ஓட்டிட்டு போவேன், ஏன்னா ஒரு ஆப்போசிட்டில் வந்தாலே ஒரு வார்த்தை டக்கு, இப்போலாம் அப்பா வார்த்தையை விட, ஆமாம், அந்த ஒரு பொறுமை. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற கண்டிஷனில் வந்து எப்படி இல்லை, நான் வந்து உங்களை வந்து ஒரு பேர்ட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டேன்னா நீங்கள் என்ன போய் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னாவே உடனே ரிமாண்ட் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ என்றைக்குமே வந்து நம்ம நிறைய பாடங்கள், அதாவது அது மட்டும் இல்லை, உள்ளே போனதுக்கப்புறம் நம்ம வந்து சில சில கேஸில் வந்தவங்களாம் பார்க்கும்போது ஓகே இப்படிலாம் வராங்களா, ஓகே நம்ம ஒரு ராங்காக ஜிபே யாருக்கோ ஒரு தப்பா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்றும் இல்லை, இப்போ நான் வந்து ஜிபேல வந்து நீங்கள் நான் ஒரு இடத்துல பிடி சாப்பிட போகிறேன், என் கையில் கேஷ் இல்லை, ஓகேவா? நான் என்ன பண்ணுறேன், பக்கத்தில் இருக்கிற யாரோ ஆள்கிட்ட ஏன்னா ஒரு 200 ருபீஸ் தரேன், எனக்கு கேஷாக தாங்கன்னு சொல்லி வாங்குறேன், நான் வாங்கிப்பேன். ஆனால் அந்த பர்சன் ஏதாவது ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ், மேபி அவர் ஒரு கஞ்சா விற்கிறவராக இருக்கலாம், என்னவா இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவர் மாட்டினார்னா அவரோட டிரான்சாக்ஷனில் என்னோட இருந்துச்சுன்னா என்னையுமே அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் பைக்கில் போயிட்டு இருக்கீங்க, நான்லாம் உண்மையாக சொல்கிறேன், நான்லாம் பாதி நேரம் பைக்கில் போகும்போது லிஃப்ட் கேட்கும்போது ச்சே என்னடா இது, இந்த உலகத்தில் மனிதாபிமானமே இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு நான் நினைப்பேன். என்னடா ஒரு கொடுத்தங்க அங்கேருந்து இறங்க போகிறேன் நினைப்பேன். ஆனால் ஆக்சுவலாக சில கேஸில் உள்ளே வரும்போது நீ ஏன்டா தம்பி வந்த, இல்லைண்ணே ஒருத்தர் கொலை பண்ணிட்டு வந்தார், நான் பைக்கில் இருந்தா லிஃப்ட் கொடுத்தேன், என்னை தான் அரெஸ்ட். அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா இதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ உண்மையிலே நம்ம வந்து யாருக்கும் உதவியும் பண்ணக்கூடாது போல, அந்த மாதிரி தான் உண்மையிலே நாட்டு நடப்பு அப்படி தான் இருக்குது. ஸோ அந்த விஷயங்களை நிறைய விஷயங்களை வந்து ஓகே நம்ம வந்து இனிமேல் வந்து சேஃபாக இருக்கணும். ஸோ எதுலேயுமே வந்து நம்ம வந்து ஏன்னா நமக்கு ஃபேமிலி இருக்குது, எல்லாமே இருக்குது, நம்ம அதையும் பார்க்கணும்ல. ஸோ இது வந்து எனக்கு மட்டும் இல்லை, இது எல்லாருமே பொருந்தும் இந்த வீடியோ.
இப்போ வீடியோ போட்டப்ப ஒரு விமர்சனம் வாங்கியிருப்பீங்க கமெண்ட் வழியாக.
ஆமாம்,
வீடியோ போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு சில விமர்சனங்கள் வாங்கிட்டு இருப்பீங்க. அந்த விமர்சனங்கள்லாம் எப்படி தாங்கிட்டீங்க?
இல்லை விமர்சனங்களை வந்து ரெண்டாக பிரிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா எதிர இருக்கவங்க எங்கள் கட்சி ஆளுங்க எப்போவுமே வந்து இவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, இவங்க தவறாக பேசுவாங்க, தற்குறிம்பாங்க, அந்த மாதிரி வாங்க இந்த மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட சில வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தனியாகவே எடுத்து போட்டிருந்தாங்க. இவர் வந்து என்ஐடியில் படிச்சுட்டு இப்படி ஐஐஎம்ல படிச்சவர் இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு அப்படின்னு. இல்லை ஆக்சுவலாக சொல்கிறேன்ல, நம்ம படிப்பு அது நம்ம ஆக்சுவலாக இது லா, நம்ம எல்லாருமே நம்ம லா தெரிஞ்சிருக்குமா, லா தெரிஞ்சிருக்காது, எல்லாமே ஃபினான்ஸில் ஸ்ட்ராங்காக இருப்போமா, இருக்க மாட்டோம்.
ஓ, இதுக்கு தான் லா படிங்க அப்படின்னு சொல்கிறது காரணம்.
ஆமாம், ஆக்சுவலாக உண்மையில பேசிக் லா, அதான் நம்ம சொல்லுவோம்ல, இப்போ நம்ம வந்து ஒரு வீடு வாங்க போறோம்னா சொல்லுவாங்களே, ஒரு ஈஸி பார்க்கணும் எப்படி, ஒரு பட்டானா என்ன, வில்லங்கனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி ஒரு லாவிலையுமே ஆக்சுவலாக பேசிக் லா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக எந்த வார்த்தையை விடுறது, ஓகேவா. இப்போ நான் சொன்ன மாதிரி தான், ஒரு சின்ன நம்ம வந்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் அதில் தப்பு இருந்த மாதிரி தெரியல, அந்த வீடியோ மற்றவங்க பார்த்தவங்களும் எப்படி சொன்னாங்கன்னு தெரியல. பட் ஆனால் according to the law, according to the government படி அந்த கண்டென்ட் வந்து ராங். ஸோ அந்த மாதிரி பட்சத்தில் வந்து நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இதுதான். ஸோ அதனால் வந்து கமெண்ட்ஸ், நிறைய கமெண்ட்ஸ் அப்படி தான் வரும். பட் ஆனால் என்னன்னா, நான் சொல்கிறேன்ல, கமெண்ட் போடுறவங்களுக்கு கூட நான் சொல்கிறேன், அதாவது நீங்கள் என்ன தப்பாக பேசலாம், நீங்கள் என்ன கமெண்ட்ல ஏ தற்குறி, ஏ நாயே, உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்கலாம். ஆனால் உண்மையை சொல்கிறேன், அந்த கமெண்ட் பண்ணுற பர்சன் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். என்னை பத்தி அவர் என்ன ஓதுர் பரப்புறாரு, என்னை பற்றி தப்பாக பேசுறாருங்கிற மாதிரி. ஆனால் சொல்கிறேன், இப்படி மாற்றி மாற்றி கருத்து முதலன்னா நான் தான் சொல்கிறேன், ஜெயில் பத்தாது. ஸோ அதான் நான் சொல்கிறேன். ஸோ எப்பவுமே வந்து ஒரு கருத்து மோதலுங்கிறது ஒரு நல்லது தான். பட் ஆனால் அதை வந்து ஒரு டீசெண்டாக நம்மளோட பாயிண்டை கரெக்டாக பேசி கரெக்டாக பண்ணுறது தப்பில்ல. பேர்ட் வேர்ட்ஸ் அந்த மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று.
இறுதியாக இப்போ ஒரு தாவிக்க தொண்டனா அதுக்கு கண்டிப்பாக இவ்வளோ பெரிய சம்பவத்துக்கு நம்ம பதில் கூறணும் அப்படி பேசணும்னு சொல்லி பேசி ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்க. ஆனால் உங்களுடைய முன்கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், அப்புறம் இரண்டாம் நிலை தலைவர்களாக இருக்கட்டும், தளபதி விஜய் அவர்களாக இருக்கட்டும், எதுவுமே பேசாமல் வாய் மூடி இருக்கிறதுக்கான காரணம் எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லை, அது என்னன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்றும் இல்லை, இப்போ நானே இந்த வீடியோ கண்ட நீங்கள் பேட்டி கொடுக்கும்போது நானே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா என்னென்ன பயம் நம்மளுக்கு. இப்போ என்னன்னா, நம்ம இப்போ என்ன இல்லை, இப்போ ஏன்னா இந்த சம்பவம் இன்னும் ஹாட்டாகவே இருக்குது, நம்ம ஏதாவது நம்ம தப்பாக பேசிடக்கூடாது அகைன். ஏன்னா இது ஆக்சுவலாக வந்து இன்னும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னும் போயிட்டு இருக்க ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம கண்டென்ட் கொடுக்கலாமா பேசக்கூடாது. இப்போ நான் மெயினாக வந்து ஓகே இன்னும் நிறைய பேருக்கு வந்து அட்வைஸ் பண்ணணுங்கிற மெயின் மோட்டிவாக தான் நான் இன்றைக்கி ஆக்சுவலாக உங்களுக்கு ஓகேன்னு சொன்னேன். அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி முதற்கட்ட தலைவர்கள் இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இது இது இவங்க மட்டும் இல்லை, எல்லாருமே காலகாலமாக எல்லா அரசியல் தலைவர்களும் பண்ணுறது. இப்போ நம்ம ஒருத்தர் மேலே வழக்கு வரப்போன்னு தெரிஞ்சதுன்னா அவங்க கொஞ்ச நாள் அப்ஸ்கண்ட் ஆகி, அதாவது ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு மூவ் பண்ணுவாங்க. ஏன்னா என்னன்னா
அப்போ புசி ஆனந்த் அவர்கள் எல்லாரும் தலைமறைவானது உண்மைதான்.
இல்லை, அது அவங்க தலைமுறைன்னு சொல்ல முடியாது, தற்காப்பு கூட சொல்லலாம். இப்போ என்னன்னா இப்போ இவங்க ஆன்டிசிபேட், ஏன்னா இவங்க எல்லாமே முக்கிய பொறுப்புல இருக்கவங்க. இப்போ இவங்க இல்லைன்னா கட்சி அடுத்தது வழிநடத்துறதுக்கு இருக்காது. ஸோ இவங்க ஆஸ் பர் இதுபடி இவங்க ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயில் மூவ் பண்ணிட்டு அடுத்த கட்சியை வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க இந்த இதில். ஓகே, அவங்க தெரிஞ்சோ தெரியாமல் செய்த தவறுகளுக்கு மாறி மாறி அரெஸ்ட் ஆயிருக்காங்க. இப்போ ஒருத்தரையும் நம்ம என்ன சொல்றது, கீழே இருந்து அவங்க எல்லாத்தையுமே காப்பாற்றணும். ஏன்னா ஒரு கட்சியோ தலைமையோட வேலை வந்து கட்சிக்காக அரெஸ்ட் ஆனவங்களை காப்பாற்றணும், வெளியே வரணும், அது மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்குது. அதுக்கு அவங்க கொஞ்சம் சேஃப்டியாக இருந்தால் தான் அடுத்த கீழே வேலை நடக்குங்கிற பட்சத்தில் கூட அவங்க வந்து என்ன சொல்றது, ஒரு ப்ரிகாஷனரி மெஷராக கூட அவங்க வந்து இருக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம ஓப்பனாக சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தர் இப்போ நான் சொல்கிறேன்ல, இப்போ இதே கட்டம் எனக்கு தெரிய வந்திருந்தா என்ன, நான் வந்து கைதாக போது தெரிஞ்சிருந்தா நான் மேபி நான் கூட வந்து அப்ஸ்கண்ட் ஆகி, ஏன்னா நம்மளோட வேலைகள் தடைப்படுது. ஸோ இது என்னன்னாலும் என்ன சொல்றது, இப்போ நம்ம ஒரு கேஸ் வாங்கிட்டு வந்தால் நம்மளோட கேரியர் எல்லாத்துக்குமே ப்ராப்ளம் இருக்கும்போது எல்லாருமே இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயில் நம்ம ட்ரை பண்ணலாமே அப்படிங்கிறது ஒரு சாதாரண இயல்பு தான். இது வந்து இந்த கட்சி அந்த கட்சி இல்லை, இது மனிதனோட எல்லாரோட இயல்பு தான் இது.
ஓகே, லாஸ்ட்டாக ஜெயிலுக்கு போயிட்டு வந்தது பாடமா அனுபவமா?
இல்லை, நான் சொல்கிறபடி தான். எனக்கு வந்து அதில் வந்து ரெண்டுமே சொல்வேன். நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தது வந்து எனக்கு வந்து பல என்னதான் கஷ்டமான இருந்தாலும், அதான் சொல்கிறேன்ல, நம்ம வந்து வாழ்க்கையில் சில விஷயங்களை வந்து காசு கொடுத்து படிக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் இது எனக்கு வந்து நான் மனசுக்குள்ள நினச்சது மொதல் 2 நாள் மொதல் 3 நாள் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதாவது மனதாலையும் சரி எல்லாத்துலேயும் சரி, அதாவது பார்த்தீங்கன்னா உடல்நிலையிலும் சரி, ரொம்ப உள்ளே போய் நான் ரொம்ப ரொம்ப கஷ்டத்துக்கு போனேன். ஒரு நாலாவது நாள் அஞ்சாவது நாள் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டது, ஓகே இது வந்து நடந்தது ஒன்றும் மாற்ற முடியாது, ஓகே விதியோ ஏதோ ஒன்று, சரி அதை விட்டு நம்ம எப்படி வெளியே வரணும், ஓகே இதில் வந்து நம்ம கற்றுக்கிட்டது என்ன, நம்ம அடுத்து நம்ம 4 பேருக்கு ஒரு உதாரணமாக இருக்கணும். இனிமேல் யாரும், அதாவது நான் என்னை பற்றி நான் சொல்லுவேன், தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ஒரு இனிமே ஒரு கைதான கடைசி ஆளாக நான் இருக்கணும். இனி வரும் அடுத்தடுத்த இளைஞர்கள் ஒரு ஒரு கட்டுக்கோப்பாகவும் ஒரு என்ன சொல்றது, ஒரு டீசென்ட், அதாவது தளபதி சொல்ற மாதிரி டீசென்ட் பாலிடிக்ஸ், நம்ம ஒரு வார்த்தை முதல்ல கூட நம்ம நியாயமாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். அப்போதான் என்ன சொல்றது, கட்சி அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு அடுத்த இது இது ஒரு இது எனக்கு மட்டும் இல்லை, கட்சி தொண்டர்கள் அனைவருக்குமே ஒரு அனுபவம் தான். ஓகே இனிமேல் வந்து நம்ம இது மாதிரி பண்ணக்கூடாது, ஸோ கட்சி நம்ம இப்படி டீசெண்டாக இருந்தால் தான் நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியுங்கிறது வந்து ஒரு எல்லாத்துக்குமே ஒரு பாடம் தான். அது மாதிரி இது வந்து அடுத்த தொண்டர்கள் இதை பார்த்துட்டு எல்லாருமே இனிமேல் என்ன சொல்றது, நாகரிகமாக இருப்பாங்கங்கிறது என்னோட நம்பிக்கை.
Thanks bro.
Thank you, நன்றி.
என் அப்பாவை பொறுத்த வரைக்கும் இந்த இட்லி கடை தான் அவர் வாழ்க்கை, அவர் வாழ்க்கையே இந்த இட்லி கடை தான். ஒரு வம்சத்தோட கதையே இந்த கடையில் இருக்கு.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.